அஜிதன் அவர்களின் சிறுகதை நிலைவிழி. இமையின் வடிவில் பிளந்திருந்த அந்த மேகம் பௌர்ணமிக்கு முந்திய நிலவை கடந்து சென்றபொழுது ஒரு கணம் வானின் வெண் விழியொன்று அடர்ந்த காட்டை மருண்டு பார்ப்பது போலத் தோன்றி உடல் உலுக்கிக் கொண்டது. என் அறையின் கம்பிகளற்ற ஜன்னல் வழியாக விழித்துப் பார்த்தது அது. வனவிலங்கொன்றின் கருணையற்ற பார்வை. ஜன்னலுக்கு நேர் முன்னால் நின்றிருந்த பலாமரத்தின் இலைகள் எல்லாம் அதன் பிசுபிசுப்பை தாங்கி நின்றன, சற்றும் அசைவில்லாமல். நான் இங்கு வந்து மூன்று வாரங்கள் ஆகின்றன. ஆனைக்கட்டியிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அடர் காட்டுக்குள் அமைந்திருந்தது இந்த ஆயுர்வேத காப்பகம். மிக பழைய பிரிட்டிஷ் கட்டிடம் ஒன்றை வாங்கி இதை அமைத்திருந்தனர். ஆயுர்வேத காப்பகம் என்று பெயரென்றாலும் இங்கு நாங்கள் பெரும்பகுதி இறப்புக்காக காத்திருப்பவர்கள் தான். சிகிச்சை என பெரிதாக எதுவுமில்லை. வெளிநாட்டில் ஹாஸ்பிஸ் எனப்படும் இது போன்ற காப்பகங்கள் சாதாரணம். வருண் தான் இங்கு இதை கண்டுபிடித்தான். என்னால் இனிமேலும் வீட்டில் படுத்தபடி அதை காத்திருக்க முடியாது என அவனிடம் சொன்னேன். சந்தியாவுக்கு வெறும் ஆறு வயதுதான். ஒன்றையும் புரிந்து கொள்ளும் பக்குவம் அவளுக்கு வரவில்லை. அவளது துடிப்பை காணும் ஒவ்வொரு கணமும் என் உள்ளம் திடுக்கிட்டெழுந்து அவள் கைப்பற்றியது. மாபெரும் பள்ளத்தாக்கின் விளிம்பில் புறம் காட்டி அமர்ந்து அவள் களிப்பது போல தோன்றியது. வருண் ஒருமுறை அவளை அவனையும் மீறி கடும் கோபம் கொண்டான். நீ அழுது அழுது அவளை வாழ விடாம ஆக்கிடாத திவ்யா. அவ குழந்த, கெஞ்சி கேட்கிறேன். இங்கு வந்து முதல் நாள் பகலிலேயே இந்த அறையை அணுக்கமாக உணர்ந்தேன். எதிரில் தெரிந்த பலாமரத்தின் ஒரு தடித்த கிளை நேராக ஜன்னல் நோக்கி நீண்டு வந்தது. என்னை எங்கோ ரகசியமாக அழைப்பது போல. என் பார்வைக்கு நேரே அதன் அடிமரத்தில் இரண்டு பலாக்காய்கள் தொங்கின. ஒன்று பெரியது, மற்றொன்று சின்னஞ்சிறிசு. அவைதான் நானும் சந்தியா குட்டியும் என நினைத்து கொண்ட பொழுது பெரும் ஆனந்தம் தோன்றியது. சுற்றும் நல்ல மலைக்காற்றும் சிறு சிறு பறவைகளின் ஓசையும் என அன்று பகல் முழுக்க என்னை புதிதாக உணர்ந்தேன். வருண் மீண்டும் மீண்டும் கேட்டபடி இருந்தான். உன்னால இங்கே இருந்துட முடியுமாடி? இல்லைன்னா சொல்லு, இப்பவே போயிடலாம். இல்லை வருண், இதுதான் சரியான இடம். இங்கதான் அது நடக்கணும்னு தோணுது. நான் அவனை பார்த்து புன்னகைத்தேன். அவன் ஒன்னும் சொல்லாமல் என் விரித்த கை விரல்களையே பார்த்தபடி அமர்ந்திருந்தான். காதலித்த தருணங்களில் நாங்கள் கணம் விடாமல் கைப்பற்றி பல மணி நேரங்கள் அமர்ந்திருப்போம். எல்லாம் கடந்த காலம். உண்மையில் எனக்கு அங் அன்று இரவு வரும் வரை அங்கேயே இருந்துவிட முடியும் என்றுதான் தோன்றியது. இங்கேயே இறந்து இந்த காட்டின் ஆன்மாவுடன் கரைந்து விடலாம் என. வருண் வழக்கமாக இத்தகைய பேச்செல்லாம் முட்டாள்தனம் என்று சிரிப்பான். இந்த இரண்டு வருடங்களில் அவனிடம் இருந்த நகைச்சுவையும் எள்ளலும் அத்தனையும் நான் உறிஞ்சி எடுத்துக்கொண்டேன் என தோன்றும். சில சமயம் அடையாளமே தெரியாவண்ணம் அவன் மாறிவிட்டிருந்தான். பெரும்பாலும் தாழ்ந்த குரலில் பேசினான். கண்களில் வெறிச்சோடி போயிருந்தன. இன்றியமையாத ஒன்றை காத்திருப்பது போல ஒவ்வொரு கணமும் நடந்து கொண்டான்.
என்னிலிருந்து அவனுக்கு சீக்கிரம் விடுதலை வேண்டும் என நான் அடிக்கடி நினைத்துக் கொள்வேன். ஒருமுறை வருண், நான் சீக்கிரமே செத்தொழிஞ்சு போயிடுறேன் என்றேன். என்னையறியாமல் வார்த்தைகளில் குடியேறிய கசப்புடன் சற்று குரூரமாக. வருண் விடை பெற்றுச் சென்ற அந்த முதல் நாள் இரவுதான் நான் இத்தனிமையை முழுமையாக உணர்ந்தேன். இக்காப்பகத்தை நடுக்காட்டில் கொண்டு வந்து அமைத்திரு அமைத்தவர்கள் இங்கே பகலின் பலவித நிறங்களையும் வாசங்களையும் மட்டுமே எண்ணியிருக்க வேண்டும். இரவில் இங்கு சூழும் தனிமையைப் போல மனம் திகைக்க செய்வது எதுவுமில்லை. மாலையில் சட்டென்று சிவந்த கனலில் தூபம் போட்டது போல ஒவ்வொரு மர உச்சியிலும் நீராவி புகையெழ காட்டின் ஒளி மங்கத் துவங்கும். ஒலிகள் ஒவ்வொன்றாக விடைபெற ஏழு மணிக்கெல்லாம் முழு அமைதி கவிழ்ந்து காடு நிலைக்கும். சீவிடுகளின் ஓலம் மட்டும் சுவற்றில், என் கட்டிலின் கம்பிப் பிடிகளில் என அறையெங்கும் ரீங்கரிக்க நான் ஜன்னலை பார்த்தபடி படுக்கையில் சரிந்திருப்பேன். ஏழரை மணிக்கு கடைசியாக இரவு உணவு முடித்தவுடன் காப்பகம் அடங்கிவிடும். விளக்குகள் ஒவ்வொன்றாக அணைய அனைத்து கட்டில் இருள் சுழிக்குள் அமிழத் துவங்கும். இந்த காப்பகம் இக்காட்டின் பிறவி சுழிப்பைப் போல அல்லது ஒரு ஆறாத வடு. நிலைத்த மூச்சுடன் காட்டின் பல லட்சம் மரங்கள் இதை சூழ்ந்திருப்பதை உணர்வேன். காலமற்ற ஒரு காத்திருப்பில் அவை உறைந்திருப்பதைப் போல. கம்பியில் மின்சாரமென இங்கு அறையெங்கும் மரணம் சூழ்ந்திருப்பதாக தோன்றும். எல்லா பொருள்களின் மீதும் ஒரு படலமென. ஒவ்வொரு இரவும் நான் என் மகளை எண்ணி விம்மினேன். எண்ணங்களெல்லாம் அவளில் சென்றே இயல்பாகப் படிந்தன. என் செல்லமே, உயிரே என இரவெல்லாம் வாய்க்குள் அரற்றினேன். அப்பொழுது அடிவயிற்றில் ஏதோ ஒன்று பற்றி இழுப்பது போல உடல் கேவி எழும். அவளின் சிற்றுடலை தழுவிக்கொள்ள, அவளின் குளிர்ந்த கன்னச் சதையை வாயால் கவ்வி எடுக்க, முகமெல்லாம் முத்தம் வைத்து தலை நுகர, இருளில் சில சமயம் அவள் இருப்பை மிக அருகில் என உணர்வேன். அவளை என்னோடு சேர்த்து அணைத்து கொண்டு உறங்கிய எண்ணற்ற நாட்கள் உடலின் அந்நினைவை சென்றுவிட்டிருந்தன. நானில்லாத ஒரு உலகில் எப்படி அவளால் வாழ முடியும்? என் உடலின் ஒரு பகுதியல்லவா அவள்? எனது நீட்சி, என் ஆன்மா. இரவின் குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறத் துவங்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் மெல்ல நினைவிழந்து உறக்கத்தில் ஆழ்ந்தேன். காலையில் முதற்குரல் எப்பொழுதும் உற்சாகமூட்டுவது. பெரும்பாலும் அது பிரேமா என்கிற எங்கள் செவிலி பெண்ணுடையதாகத்தான் இருக்கும். காலையிலிருந்தே ஓசையில்லாமல் காப்பகத்தை துடைத்து பெருக்க துவங்கியிருக்கும் வேலை பெண்ணிடம் பேச்சு கொடுத்தபடி நடைபாதை வழி அவள் நடந்து வரும் வருவது கேட்கும். சற்றே கீச்சு குரலும் சிரிப்புமாக உண்மையில் மனித குரல் போல இனியது எதுவுமில்லை. அக்கறை கொண்டது, பதிலுக்காக நிரந்தரம் எத்தனிப்பது. பிரேமா கோட்டயத்துக்காரி. அவளது குரலில் குழைவில் அப்படியே உடல் குறுக்கி படுத்துக் கொள்ளலாம் என தோன்றும். அவள் என்னை விட ஐந்தாறு வயது இளையவள். மாநிறம், கனத்த புருவம், சுருள்முடி என்ற அழகிய பெண். அவளது மையிட்ட விரிந்த கண்களை பார்ப்பது எனக்கு பிடித்தமான ஒன்று. திவ்யா மேடம், எப்படி இருக்கீங்க என்று பயிற்சியளிக்கப்பட்டதோ என்று தோன்றுமளவு இனிமையாக கேட்டபடி அவள் அறைக்குள் நுழைவாள். ஆனால் அவள் கண்களில் கனி உண்மையான கனிவு தோன்றும். அந்த காப்பகத்தில் என்னைத்தான் அவளுக்கு மிகவும் பிடிக்கும் என நான் நினைத்து கொள்வேன். இன்று சந்தியாவும் வருணும் என்னை காண வருகிறார்கள் என அவளுக்கு தெரியும். அவளும் அதே போல சற்று கூடுதல் மகிழ்ச்சியுடன் நலன் விசாரித்தபடி அன்று அறைக்குள் நுழைந்தாள். வந்த வேகத்தில் சடசடவென ட்ரிப்ஸை மாற்றிவிட்டு துளிகள் சொற்றும் வேகத்தை சற்று கூட்டியபடி, இன்னைக்கு வீட்டிலேருந்து வராங்கல்ல மேடம் என்றாள் உற்சாகமாக. ஆமாம்பா பிரேமா, என்னை கொஞ்சம் தொடச்சி விட்டுடுறியா? நான் மெல்ல படுக்கையில் எழுந்தமர்ந்தேன். ஆம் மேடம், ரெக்கார்டு போட்டுட்டு ஒன்பதரை மணிக்கு வரேன். ம், சரி சரி, என் சமத்து. அவள் புன்னகையுடன் வெளியேறினாள். அவளது சென்டின் வாசம் மட்டும் அறையில் சற்று நேரம் தங்கி சுழன்றது. பலாமரம் வழக்கம் போல உற்சாகமாக காலை சூரியனை பிரதிபலித்து சிலிர்த்தது. தளிர்களெல்லாம் தேன் போல அடிமரத்தின் அந்த பெரிய பலாக்காயும் இப்பொழுது சற்று மஞ்சளடிக்கத் துவங்கி இருந்தது. சந்தியாவை நான் கடைசியாக கண்டு மூன்று வாரங்கள் ஆகிவிட்டன. இங்கு வந்த பிறகு வருண் மட்டுமாக ஐந்தாறு முறை வந்து சென்று விட்டான். கோவையிலிருந்து காரில் வந்து சேர எப்பொழுதும் மூன்று மணி நேரம் ஆகிவிடுகிறது. வீட்டில் என் அம்மா உண்டு என்றாலும் இன்று சந்தியாவை கிளப்பி எடுத்து கொண்டு வர அவனுக்கு மதியம் பன்னெண்டு மணி ஆகிவிடும். ஒம்போதரைக்கு சரியாக பிரேமா வந்துவிட்டாள். அறை விளக்கை போட்டுவிட்டு கதவையும் ஜன்னலையும் அடைத்து தாளித்தாள். இயற்கை ஒளி இல்லாத அறை முற்றிலும் வேறொன்றாக மாறியது. என் காப்பக உடையை முழுமையாக கழட்டிவிட்டு ஒரு தேங்காய்ப்பூ துண்டை கிருமி நாசினி ஊற்றிய வெதுவெதுப்பான நீரில் முக்கி பிழிந்து துடைக்க ஆரம்பித்தாள். முதலில் கைகளை அழுத்தி தேய்த்து எடுத்தாள். அதுவரை சுரணையில்லாதது போல இருந்த கைகள் சிவந்து எறும்புகள் ஊர்வது போல தோன்றி உணர்ச்சி பெற்றன. என் உடலே வயிற்றிலும் தொடைகளிலும் எல்லாம் வெளிறிப் போயிருந்தது. ஆங்காங்கே தேமல்களைப் போல தோன்றியது. அவ்வுடல் என்னுடையது என்றே எனக்கு பிரக்ஞை ஏற்படவில்லை. விருப்பமில்லாத அளிக்கப்பட்ட ஒன்றைப் போல அது என் முன் கிடந்தது. கால்களுக்கிடையே மயிர்கள் செறிந்து முளைத்து கோரமாக காட்சியளித்தது. நான் அவள் முகத்தில் ஏதாவது அருவருப்புணர்வு தெரிகிறதா என்று பார்த்தேன். கவனமில்லா ஒரு புன்னகை மட்டுமே இருந்தது. ஏதோ தொலைதூர இசையை கேட்பது போல அவள் கண்கள் கனவில் ஆழ்ந்திருந்தன. எவ்வளவு அழகி என நினைத்து கொண்டேன். கள்ளமற்ற இளமையும் கனிவும் இவளை மணப்பவன் எத்தனை கொடுத்து வைத்தவன். இவள் மெல்லுடலை தன்னுடன் சேர்த்து தழுவிக்கொள்வான். கன்னத்தை வருடி கழுத்தில் முத்தமிட்டு நான் பார்வையை திருப்பிக் கொண்டேன். விட்டத்தில் காற்றாடி சுழற்சி பார்த்திருக்க அவள் கொஞ்சம் கொஞ்சமாக என் உடலை எனக்கு மீட்டளித்துக் கொண்டிருந்தாள்.
கடைசியாக உலர்ந்த துண்டால் உடல் முழுக்க துடைத்து நறுமண பவுடரிட்டு அவள் கொண்டு வந்திருந்த இறகு போன்ற புதிய காட்டன் துணியை உடுத்தச் செய்தாள். மேடம், போதுமா? மிக தாழ்ந்த குரலில் மிக ரகசியம் போல அவள் கேட்டாள். ம். நான் அவள் நீங்கும் முன் கையை இறுகப் பற்றி புறங்கையில் முத்தமிட்டேன். புன்னகையுடன் எழுந்து சென்று ஜன்னல்களை திறந்து விட்டாள். காலை ஒளி பளிச்சென்று என் முகத்தில் அறைந்தது. வெட்கமின்றி மீண்டும் ஒரு அரங்குக்குள் நுழைவது போல எண்ணினேன். சந்தியாவின் கிளிக்குரல்தான் முதலில் கேட்டது. அப்பா என்று உச்சஸ்தானத்தில் நீட்டினாள். அந்த இழுப்பிலேயே தெரிந்தது அது நூத்தி பன்னெண்டாவது முறையாக அவள் அழைப்பது என்று. அந்த அழைப்பே காப்பகத்தை சற்றென்று உயிரூட்டியதாக உணர்ந்தேன். பின் மத்தியத்தில் துயில் வெம்மையை உலுக்கிக் கொண்டு எழுந்தது அது. குளிரோடை ஒன்று சற்றென உள்ளே புகுந்து கொண்டதைப் போல. உடன் பிரேமாவின் குரலும் உற்சாகத்துடன் ஒலித்தது. அவள் அழைத்து வர வருண் சந்தியாவை கையிலேந்தி சிரித்தபடி நடைபாதையில் வருவது அறை கதவின் விலகல் வழியே தெரிந்தது. ஒரு கணம் உடல் சொடுக்கி இழுத்து ஒரு ஆற்றாமை. தொண்டையில் ஏதோ ஒன்று அடைத்தது போல உணர்ந்து அவனது முதல் பார்வையை தன்னியல்பாக தவிர்த்தேன். சிறு ஏமாற்றம் என என்னுள் நிறைந்தது அந்த கணம். பிரேமா அறை வாசலிலேயே விடை பெறுவது கேட்டது. நான் ஜன்னலிலேயே பார்த்து படுத்திருந்தேன். அவன் காலடி சத்தம் மட்டும் நெருங்கி வந்தது. குளிர்ந்த கையை மெல்ல என் நெற்றியின் மேல் வைத்து, நல்லா ரெஸ்ட் எடுத்தியாடி என்றான் மென்மையாக. நான் இயல்பாக புன்னகையை தவிர்க்க எண்ணினேன். சந்தியாவின் முகத்தில் ஒரு சுழிப்பு மட்டும் நிலைத்திருந்தது. கைகளை நீட்டி அவளை வாங்கிக் கொண்டேன். கட்டி அணைத்து முத்தமிடும்போது உதட்டில் அவளது உப்புச்சுவை தங்கியது. என்ன வருண், பிள்ளைக்கு இப்படி வேர்த்திருக்கு, வர்ற வழியெல்லாம் ஆட்டமா என்றேன் என் படுக்கை துணியால் அவள் தலையை துவட்டியபடி. அது வேற, அம்மா கிளம்பும்போது ஆனை கட்டி போய் போய்தான் என்ன போகணும்னு ஏதோ சொல்றத கேட்டுட்டா. வர்ற நேரம் பூரா யானைக்குட்டி எங்கே யானைக்குட்டி எங்கேன்னு ஒரே பிளாக்கணம். வருண் சிரித்தான். வெகு நாட்களுக்கு பிறகு அவன் முகத்தில் பழைய மகிழ்ச்சியை நினைவு கூர்ந்தேன். அப்புறம் அப்புறம் என்ன, இப்பவும் அதே தான் கேட்டுக்கிட்டு இருக்கா, எப்ப ஆனைக்குட்டிய காட்ட போறேன்னு. வர வழியில இங்க கிட்ட ஏதோ புலி பார்த்தாளாம். நான் சொன்னேன் அது ஏதாவது காட்டு பூனையா இருக்கும்னு. அது புலிதான் என்றாள் சந்தியா புருவங்களை நெறித்து தீர்க்கமாக. நீ சொல்லுடா, புலி என்ன பண்ணிச்சு என்று அவளை நெஞ்சோடு அணைத்து கொண்டேன். பெரிய மஞ்ச கலர் பூ வச்சு விளையாடிட்டு இருந்துச்சு என்றாள் கண்கள் விரிய. தீவிரமாக ஏதோ சொல்லும் பொழுது அவளது சிறு விரல்கள் முறுக்கி வளைத்து கொள்ளும். அப்படியாடா செல்லக்குட்டி என்று அவள் காது மடலை கடித்தேன். வாயில் எச்சூரோட என் உள்ளம் பொங்கி பொங்கி அமைந்தது. அவள் தலையை அருகில் பற்றி நெடுமூச்சுகள் எடுத்தேன். என் உயிர் என் உயிர் என்றது என் மனம்.
கொஞ்ச நேரத்திலேயே சந்தியாவுக்கு அரை பேச்சு சலித்துவிட்டது. ஜன்னலருகே சென்று பலா மரத்தை பார்த்தாள். அம்மா அங்க பாரு, ஒரு பலாப்பழம் பழுத்துடுச்சு என்றபடி ஓடி வந்து கட்டிலுக்கு தாவினாள். பின் பாய்ந்து எழுந்து மறுபுற அறைக்குச் சென்று அங்கு படுத்திருந்த முதியவரை கூவி அழைத்து அவர் திரும்பி பார்த்ததும் பின்னஃபோரை தூக்கி முகத்தை மறைத்து கொண்டாள். பின் நெடுநேரம் அவளை காணவில்லை. சின்ன கொலுசின் சத்தம் மட்டும் காப்பகம் முழுவதும் எதிரொலித்தது. தொலைவில் செவிலிப் பெண்கள் அவளிடம் மலையாளத்தில் ஏதோ விசாரிப்பது கேட்டது. வருண் என் அருகே அமர்ந்து கையை பற்றியபடி பேசிக் கொண்டிருந்தான். வீட்டு நடப்புகள், ஆபீஸ் நிகழ்வுகள் எனக்கு ஒன்றும் பெரிதாக பொருள்படவில்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதர்களும் கற்பனையில் புன்னகையுடன் எழுந்து மறைந்தனர். பின் சற்றென்று அவன் குனிந்து என் இரு கன்னத்திலும் முத்தம் கொடுத்தான். அவனது சவரம் செய்த ஊசி முடிகள் என் கன்னத்து எலும்பில் பதிந்தன. கூச்சம் மறைந்து, ஏய், அந்த பொண்ணு வந்துட போறா. ம் ம். அவன் எச்சரிக்கை அடைந்து வாசலை திரும்பி பார்த்து கொண்டான். நான் தன்னிச்சையாக உதட்டை நனைத்து கொள்ள அவன் திரும்பி வந்து என் உதட்டில் மெல்ல முத்தமிட்டான். சிறிது நேரத்தில் உறங்கும் சந்தியாவை தோளில் போட்டுக்கொண்டு பிரேமா வந்தாள். முகத்தில் சற்று பெருமிதத்துடன் உறங்கிடுச்சு என்று முணுமுணுத்தாள். என் அருகே அவளை ஒரு பூ போல கிடத்திவிட்டு சத்தமில்லாமல் அறையை விட்டு நீங்கினாள். அப்பொழுது மாலையின் வெளிச்சம் பலாமரத்தின் உச்சி கிளையில் படிந்திருந்தது. காப்பகத்தின் நிழல் மரத்தின் மேலேறி அதை எட்டிப்பிடிக்கச் சென்று கொண்டிருப்பது போல் தோன்றியது. பலாமரத்தின் பின்புறம் தெரிந்த கிழங்கின் வானில் ஒரு தீற்றலென நிலவு தோன்றி ஏனோ அது சற்று நிலை கொள்ளாமையை அளித்தது. நீங்க நேரத்தோட கிளம்பணும் இல்ல? சந்தியாவின் தலையை கோதியபடி அவனிடம் கேட்டேன். சந்தியாவின் முகம் தீவிரமாக பாவத்தில் ஏதோ சொல்ல விழைவது போல உறைந்திருந்தது. ஆமா, போகும்போது இருட்டிடும். வருண் படுக்கையிலிருந்து மெல்ல எழுந்தான். நீ குணமாயிடுவ திவ்யா, டாக்டர் கிட்ட நான் பேசினேன். அவன் பார்வை என் கண்களை தவிர்த்து வற்றிய என் உடம்பை தீண்டிச் சென்றது. சற்று விம்மல் போல நடுங்கும்படி எழுந்த மூச்சுக்காற்று அவ்வுணர்ச்சியில் அவன் கையை பற்றி கொண்டேன். வருண், நானும் உங்கள கூட வந்துடுறேன். அவன் சற்று நேரம் அமைதியாக என்னை பார்த்தபடி நின்றான். அவன் கண்களில் ஒரு படலமாக கண்ணீர் நிறைந்தது. அவனுள்ளே நெருங்கிய நடுக்கத்தை பற்றி கையில் உணர்ந்தேன். தொண்டை ஏறி இறங்க, நான் நாளைக்கு வரேன் திவ்யா. இன்னைக்கு நைட்டே டாக்டர் கிட்ட பேசிடுறேன். நாளைக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா என்றான். அவன் கண்களில் ஒரு துளி மட்டும் நீர் ததும்பிச் சொட்டியது. அன்றிரவு காப்பகத்தின் விளக்குகள் எல்லாம் அணைந்த பின் திடுக்கிட்டு எழுந்தேன். எதிரே சாளரத்தின் நடுவில் பௌர்ணமி நிலவு செந்நிறத்தில் ஒரு மாபெரும் திலகம் போல கரிய வானில் வீற்றிருந்தது. வெளிச்சத்தை எல்லாம் தன்னுள் உறிஞ்சு கொண்ட சிறு சூரியன் போல. ஏக்கத்தில் ஊறி பழுத்த செந்நிறம். காட்டின் ஒவ்வொரு இலையும் எங்கும் பரவிய செவ்வொளியில் தனித்தனியாக காண முடிந்தது.
கிரணங்களற்ற அத்தகைய ஒளியைக் காண்பது திகைப்பூட்டுவது. எங்கிருந்து வருகிறது அவ்வொளி? காடு முழுவதும் அதில் நனைந்து உறைந்து நின்றது. பலாமரத்தின் ஒரு அசைவைக் கண்டேன். ஒரு வாளின் சுழற்சியைப் போல முதலில் அது கிளை தொற்றி ஏறியது. சற்று ஓசையில்லாமல். புள்ளிகள் எழுந்தமையால் மெல்ல அது கிளைமேல் நடந்து வருவது தெரிந்தது. கனத்த பாதங்களை ஓசையின்றி பதித்தபடி. இலைகளின் நிழலினூடே அது வரும்பொழுது அதன் செம்மஞ்சள் உடல் கரிய புள்ளிகள் சில அசைந்ததும் சில அசையாமலும் நிலைத்தன. ஊறி வழிந்து வரும் நீர்த்துளி போல அது என் சாளரத்தை நோக்கி ஒவ்வொரு அடியாக கவனமாக எடுத்து வைத்து நெருங்கியது. காடு துளித்தது போல என் உடல் மெல்ல அதிர்ந்தது. இக்கணம் ஒரே தாவலில் அது என் அறைக்குள் நுழைந்துவிட முடியும். அதன் செம்பழுப்பு கண் கண்களில் இரு கரிய புள்ளிகள் என் மீது நிலைத்திருந்தன. இரு வாசல்கள் என. அப்பொழுதுதான் கண்டேன் அதன் வாயில் கவ்வியிருந்த புலிக்குருளையை. சிறு மொட்டு பாதங்கள் தொங்க, சிறுவால் சுருண்டு அடிவயிற்றில் பதிந்திருக்க, கண்களை இறுக மூடி அன்னையின் பிடியில் உறங்கியது அது. அக்கணம் என் உடல் தாள முடியாத இனிமையொன்றை படர்வதை உணர்ந்தேன். நாவெல்லாம் அதில் தித்தித்தது. விரல் நுனியெல்லாம் தேனின் இனிமை. அதன் எடையில் என் உடல் அமிழ்ந்தது. எங்கோ உதிர்வது போல. நெடும் பிரார்த்தனை ஒன்றை முடித்து கொண்டதைப் போல மற்றுமொரு முறை ஆழ்ந்த மூச்செடுத்து கண்களை மூடினேன். போதும் என்றது ஆழத்துக் குரல் ஒன்று. கன்னத்தின் இருபுறமும் வழிந்த கண்ணீர் காதுகளில் சென்று படிவதை கடைசியாக உணர்ந்தேன். நிலைவிழி நிறைவு.